My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି, ଏମିତି କୁଶଳ ଥାନ୍ତୁ। இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க நேற்று வீடியோவில். அதுவும் இல்லாமல் வந்து எப்படி இப்போ காசு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு காசு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. அது வந்து வந்து ஸ்டிச்சிங் பண்ணியிருந்தேன். அதனால் கொஞ்சம் அமௌண்ட் என் கையில் இருந்துச்சு. நான் ஹஸ்பண்ட் கிட்டேயும் கேட்டேன். அவர் கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துருந்தாரு. என்கிட்ட வந்து ஒரு two hundred two ten rupees அந்த மாதிரி இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஃபங்க்ஷன் வருது, ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது. வெறும் கழுத்தோட போகிறதுக்கு வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. எதுவுமே இல்லாமல் போனால் நம்மளை மதிக்க மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிறைய வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்க்கு, அதுக்கப்புறம் நம்ம என்ன உடுத்திருக்கோம் அப்படின்றதுக்கு பார்த்து தான் மரியாதை கொடுப்பாங்க. அது எனக்கு நிறையவே தெரியும். ஸோ அதனாலவே நான் வந்து பாதி வந்து அட்லீஸ்ட் எதுவுமே இல்லாமல் போனால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ ஓகே, உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஹாய் கேட்குறீங்க, எல்லாருக்கும் பெரிய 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 ஹாய். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒப்புட்டு செ செய்ய போகிறோம். தேங்காய் ஒப்புட்டு செய்ய போகிறோம். முதல் முறையாக வந்து என்னோடய மாமியார், என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட போகிறாங்க. நான் சாப்பிட்ருக்கேன் ஆல்ரெடி, அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்து நேற்று தான் செஞ்சேன். இன்றைக்கி அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் தேவையான அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். என் வீட்டில் எவ்வளோ இருந்துச்சோ அந்த அளவுக்கு வானல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மழை பாருங்கள் எந்த அளவுக்கு பேஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இதுலேயே நாங்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சும் போது மழை இருக்கலை. நாங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போதே மழை ஆரம்பிச்சிருச்சு. சரி வீட்டுக்குள்ளே தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருட்டாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க எனக்காக ப்ளீஸ். எந்த அளவுக்கு மழை வருதுன்னு இப்போ பாருங்கள். இந்த சைடு மொத்தமாகவே இந்த அதிகமாக மழை வந்துச்சு அப்படின்னா அந்த சைடு ஃபுல்லாகவே கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால அந்த சைடு ஃபுல்லாகவே தண்ணி தேங்கிட்டு இருக்கும். இந்த சைடுமே தண்ணி தேங்கும். போகிறதுக்கு வந்து எந்த இடமும் இருக்காது. அதுவாக சுண்டி இது இதானா மட்டும்தான். ஆனால் ரொம்ப அதிகமாக மழை வந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வர்ற அளவுக்கு கூட சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மழை பெய்யுது. மழை பெஞ்சாலுமே அந்த அளவுக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்குது. மழை பெஞ்சும் எந்த யூஸுமே இல்லாத மாதிரி இருக்குது. மழை பெஞ்சால் கொஞ்சம் குளிராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் சுத்தமாகவே இல்லை. சரி ஓகே, நம்ம வாங்க இங்கே பார்க்கலாம். அதுக்கப்புறம் மாமியார் வந்து அந்த வெல்லத்தை வந்து கொ கொண்டு வந்துட்டு அதை வந்து கத்தியில் வந்து இந்த மாதிரி சுரண்டிகிட்டே இருந்தாங்க. அது நடுவில் வந்து கருப்பு கலர் தான் இருந்துச்சு. என்ன மம்மி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். அது வந்து ஒன்றும் கிடையாது, அது நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இதில் வந்து தேங்காய், ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து வெல்லம் போட்டிருக்கேன். இது மூணுமே போட்டிருக்கேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து வாணலில் வச்சு நம்ம வந்து அதை பதம் படுத்திக்கலாம், பாகம் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து ரொம்ப திக்காக பண்ணக்கூடாது, கொஞ்சம் நார்மலாக ஸ்மூத்தாக இருக்கணும். கையில் பிடிக்கும்போது உதிர் உதிராக இருக்கணும், ரொம்ப கல் மாதிரி இருக்கக்கூடாது. இல்லைன்னா நம்ம வந்து ஒபோட் பண்ணும்போது நல்லா இருக்காது. என் மாம் என் அம்மா பண்ணுவாங்க, நான் எப்போவுமே பார்த்ததில்ல. பட்டு அவங்க செய்கிற இதெல்லாமே நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் யூடியூப்லேயும் ஒரு வாட்டி சர்ச் பண்ணி பார்த்தேன், எப்படி செய்கிறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். இதை வந்து ஃபஸ்ட்டு டைம் தான் நான் செய்கிறேன். பட் அவங்களோட ரியாக்ஷன் நீங்களே பாருங்கள், நான் சொல்ல வ விரும்பலை. நீங்கள் போய் பார்த்ததுக்கப்புறமா கண்டிப்பாக தெரியும் அவங்க எப்படி ரியாக்ஷன் பண்ணாங்க மாமியார் மாம் ஹஸ்பண்ட் அப்படி சொல்லி. மாமனார் வந்து இருக்கலை, வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. வந்து அவர் அதுக்கப்புறம் சாப்பிட்டாரு, நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அவங்க வந்து நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு வந்துட்டாங்க. அப்போ தான் மாமியார் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருப்பாங்க. நான் தூங்கிட்டேன். அதனால் இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வந்து வரணும். பாருங்கள், இப்போ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட வரணும். நல்லா வந்து துருவிக்கணும் ப்ளைனாக. இது வந்து கொஞ்சம் எங்களுக்கு வந்து ப்ளைனாக இல்லை, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். பட் ப்ளைனாக வந்து துருவி எடுத்துக்கணும். ப்ளைனாக துருவி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் ஸ்டஃபிங் வைக்கும்போது அதில் வந்து ப்ரெஸ் பண்ணும்போது எந்த ஒரு இடைஞ்சலுமே இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மைதா வந்து உடையாமல் இருக்கும். பட் இது வந்து கொ கொஞ்சம் ப்ளைனாக இல்லாமல் ஒன்று ஒன்றா இருந்துச்சா, அதனால் கொஞ்சம் மைதா வந்து உடைய ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து பாகம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து மைதாவை வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். நான் வந்து அரை கிலோ தான் வாங்கியிருக்கேன். அரை கிலோவே நான் கம்மியாக போட்டிருக்கேன். ஏன்னா இவங்க சாப்பிடுவாங்களா இல்லையான்ற ஒரு டவுட்டிலே தான் நான் செஞ்சுருந்தேன். கொஞ்சம் இருட்டாக கூட இருக்கும், ப்ளீஸ் தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா கரண்ட்டும் இல்லையா, மழையும் வர வந்துட்டு இருந்துச்சா, ஸோ அதனால தான் உங்ககிட்ட சாரி சொல்லிக்கிறேன் முதலையே. மாமியார் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, ரொம்ப செக் பண்ணி செக் பண்ணி எடுத்திருக்காங்க. பட் என்ன பண்ணுறது, வீடியோ எடுத்து விட்டேனே அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் எடிட்டிங் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். நான் வந்து போடுறது மறந்துட்டு பிசையும் போது தான் லாஸ்ட்டில் தான் நான் உப்பு போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து பிசையிறது வந்து சப்பாத்திக்கு மாவு பிசை பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. கொஞ்சம் வந்து தண்ணி தண்ணியாக ரொம்ப இதுவாக பிசையணும், ஸ்மூத்தாக பிசையணும். அப்போ தான் நம்ம வந்து ஒப்பட்டு செய்யும்போது தட்டும்போது அது வந்து கொஞ்சம் நல்லா விரிவாக இருக்கும். ரொம்ப திக்காக நம்ம சப்பாத்திக்கு மாதிரி பிசைஞ்சோம் அப்படின்னா இது நல்லா இருக்காது. கொஞ்சம் தண்ணி தாராளமாகவே ஊற்றி, அதனால் அதுக்குன்னு ரொம்ப குழையிற மாதிரி இது பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சு நம்ம வந்து பண்ணணும். முதல் வாட்டி நான் பண்ணுறேன். என்னோடய லைஃப்பில் வந்து ஒப்பட்டு பண்ணுறது இது முதல் வாட்டி. பருப்பு ஒப்பட்டு பண்ணலாம், பட் அது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. கண்டிப்பாக அதையும் நான் ஒரு வாட்டி எப்பயாவது செஞ்சு அவங்களுக்கு தரேன். இதை வந்து தேங்காய் கொஞ்சம் சாமிக்கிட்ட இருந்து மீதம் மிச்சமாக இருந்ததுனால அதை வேஸ்ட் பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி தேங்காய் ஒப்பட்டு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அவங்களும் சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி எனக்கும் மைதா எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தார் ஹஸ்பண்டு. வாங்கிட்டு வந்து எல்லாமே பிசைஞ்சு வச்சிடுறேன் பாருங்கள். நல்லா பிசைஞ்சு பிசையணும். அப்போ தான் வந்து அதோட இது நல்லாயிருக்கும். நல்லா வந்து பிசைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நான் வந்து ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சேன் ஆயில் போட்டுட்டு. அப்போ தான் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக வந்து இருந்துச்சு. எடுக்கும்போதே அப்படியே நார் நாராக வந்த மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி தான் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நான் பிசைஞ்சு முடிச்சுட்டேன். இந்த அளவுக்கு போதும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஆயில் வந்து ஊற்றிக்கிட்டு அதை வந்து பிசைஞ்சு விட்டுடணும். பிசைஞ்சு விட்டு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் கழித்து தான் நம்ம வந்து அதை வந்து எடுக்கணும். அப்போ தான் எடுத்தோம் அப்படின்னா தான் மட்டும்தான் அது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக வந்து இருக்கும். தட்டும் போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். என் அம்மா சொல்லுவாங்க, என் அம்மா இந்த மாதிரி பிசையும் போது நாங்கள் ஹாலில் தான் டிவி பார்ப்போம். அம்மா பண்ணும்போது நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். அதோட இது கூட இருக்கலாம். அதனால் அம்மா எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி நானும் பாதி செஞ்சேன். பாதி வந்து என்னால் முடியல. அந்த புரம் செய்கிறோம் பார்த்தீங்களா, தேங்காய் புரம், அதை வந்து கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டேன். அதை வந்து ரொம்ப ப்ளெயினாக பண்ணியிருக்கணும். அது வந்து என்னால் பண்ண முடியல. அதை வந்து தேங்காய் ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு நாள் வச்சிட்டேன்னா அதனால் ஒன்று ஒன்றா வந்துடுச்சு. இல்லைன்னா அது நல்லா வந்திருக்கும். பட் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து தேங்காய் வந்து நல்லா ஸ்மூத்தாக பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து நான் வந்து எடுக்க போகிறேன். ஒரு மணி நேரம் எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. ஆனால் இது இன்னுமே நல்லா பிசையணும். பிசைஞ்சிட்டு திருப்பி ஒரு மூணு மணி நேரம் வந்து அதை நல்லா வந்து தட்டை போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். இல்லை அப்படின்னா அதை வந்து நம்ம தட்டும்போது அது விரியாது. நம்ம எவ்வளோ தட்ட தட்டவும் அது குறைஞ்சிக்கிட்டே வரும். உங்களுக்கே தெரியும் மைதா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தட்ட தட்ட அது குறைஞ்சிக்கிட்டே தான் வருமே ஒழிய அது வந்து சப்பாத்தி மாதிரி சப்பாத்தி பதத்துக்கு வராது. அதனால் இப்போ வந்து இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதை காட்ட முடியல, சாரி. பாருங்கள், இப்போயே அந்த கிண்ணத்தில் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கோல் கோலாக எடுத்துக்கிட்டு ரவுண்ட் ரவுண்டாக பண்ணிக்கிட்டு நம்ம வந்து கையில் தான் வந்து தட்ட போகிறோம். அதனால் கொஞ்சம் சைடில் வந்து ஆயில் வச்சுக்கிட்டு பாருங்கள், நான் தட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தட்டணும். நான் white colour cover, oil cover இருந்துச்சு, அதை எடுத்தேன்னா அதனால் வீடியோ வந்து கொஞ்சம் ரொம்ப ஒயிட்டிஷாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கான வீடியோ வந்து கொஞ்சம் வந்து அப்படி இப்படி தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் ரவுண்டாக தட்டி விட்டுட்டு சைடில் வந்து ரொம்ப அதான் சொல்லுவாங்கள்ல, மெலிசாக இருக்கணும், ரொம்ப இதுவாக இருக்கும், திக்காக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து கையில் வந்து புறத்தை வந்து நல்லா நல்லா ரவுண்ட் பண்ணி இந்த மாதிரி பிடிச்சி எடுத்து அதை அதுக்குள்ளே வைக்கணும். அதுக்குள்ளே வச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். ஆனால் இது அன்றைக்கே செஞ்சு அன்றைக்கே சாப்பிடக்கூடாது, மறுநாள் வச்சு சாப்பிட்டா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அந்த சைடு இருக்கிறது இந்த சைடு இருக்கிறது எல்லாமே கையில் வந்து அந்த இதை படாமல் பார்த்துக்கோங்க. இல்லைன்னு தட்டும்போது ஒரு மாதிரி எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா இதை எடுத்து விட்டுட்டு இதை வந்து கீழே பக்கமாக வைக்கணும். இந்த மாதிரி கீழே பக்கமாக வச்சுட்டு ஆயில் வந்து கையில் வந்து தொட்டுக்கோங்க. அப்போ தான் அதை வந்து நல்லா விரிய ஆரம்பிச்சிடணும். ரெண்டு சைடுமே ஆயில் வந்து இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி தட்டுங்க. ஒவ்வொட்டுக்கு எப்படி தட்டுவோமோ அந்த மாதிரி. பட் எனக்கு தட்ட தெரியாது, உண்மையாகவே சொல்கிறேன். சைடு எல்லாமே வந்து அந்த பாகம் அந்த பூரம் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் பூரம், அது வந்து போகவே இல்லை. சைடில் வந்து வெறும் மாவாக மட்டும்தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் இந்த அளவுக்கு எனக்கு வந்து இப்போது இது எப்படி சொல்கிறது, இந்த அளவுக்கு வந்து பாசிட்டிவாக வரும்னு நான் நினைக்கல. நான் நினச்சேன் அதை கிழிஞ்சிரும், திருப்பி சாப்பிட மாட்டாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் என்ன செஞ்சாலும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லாமல், அவங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் வந்து இது ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. என்ன செஞ்சு கொடுத்தாலுமே வந்து நான் செய்ய நான் சாப்பிட மாட்டேன், இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நான் வீடியோ செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு மாமியார் சொன்னதுக்கு சரி ஓகே பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து அதிகமாக சாப்பிட்றாங்களோ இல்லையோன்னு சொல்லிவிட்டு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மட்டும்தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் பண்ணலை. ஏன்னா அதிகமாக பண்ணிவிட்டு அது வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நானும் அவ்வளோ சாப்பிட முடியாது இல்லையா. ஆசைக்கு வந்து ஒரு ரெண்டு சாப்பிட்டுக்கலாம், அதிகமாக சாப்பிட முடியாது. ஸோ அதனால தான் ரெண்டாவது வந்து தட் தட்டுறேன் பாருங்கள். நிறைய பேருக்கு இது தட்டவே வராது, எனக்கும் வராது. சும்மா இப்படி ட்ரை பண்ணது தான். இப்படி அப்படி இப்படி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சப்பாத்தி உருட்டுற மாதிரி உருட்டிட்டு ரெண்டு சப்பாத்திக்கு மாதிரி உருட்டிட்டு ஒன்றை வந்து உருட்டி முடிச்சதுக்கப்புறம் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அது மேலே ஒரு சப்பாத்தி போட்டு அதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விடணும் கார்னர் கார்னர்லலாம். அந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து மேபி அதை ஈஸியாக கூட முடிக்கலாம். எனக்கு அதை பண்ணுறதுக்கு ரொம்ப டைமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் எங்களுக்கு அந்த சப்பாத்தி தேய்ப்போம் பார்த்தீங்களா, அந்த இதுவுமே கல் மாதிரி இல்லை, அந்த கட்டையில் இருக்கா ரொம்ப அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் அந்த கவரு தேடி வந்து பார்த்து அதுக்கப்புறம் கவர் மேலே போட்டு தட்டுறேன். அதுக்கு முன்னாடி தட்டி பார்க்கும்போது ஒழுங்காக வரல, கீழே ஃபுல்லாகவே வந்து பிடிச்சிக்கிச்சு எடுக்கும்போது. ஸோ அதனால தான் அப்படி பண்ணாமல் இப்படி பண்ணிகிட்ருக்கேன். மாமியார் என்ன ஃபோக்கஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோ எதுக்கு எடுக்கிறோமோ அதை ஃபோக்கஸ் பண்ணாமல் என்ன ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நான் சொன்னேன், நீங்கள் என்ன எடுக்க தேவையில்லை, நான் தட்டுறதை மட்டும் எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னோடய அம்மா மேபி வீடியோ பார்த்தாங்கன்னா என்னை செம்மையாக திட்ட போகிறாங்க. ஏன்னா அம்மா எப்போயாவது சொல்லி போ சொல்லிக் கொடுக்கும்போது நான் கேட்கவே மாட்டேன், என்னால் செய்ய முடியாது போ அப்படின்னு சொல்லிவிடுவேன். அம்மா வந்து அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு இப்போ தான் எனக்கு புரியுது. நிறைய நிறைய விஷயத்தில் வந்து அம்மா ஞாபகம் வரும்.
என்ன பண்ண முடியும், அவங்கக்கிட்ட தான் நம்ம பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஆகிடுவேன். இல்லைன்னா தனியாக உட்காந்துட்ருப்பேன். இல்லைன்னா சாய்பாபா கோ கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா போவேன். இல்லை அப்படின்னா சாய்பாபாவோட சாங்ஸ் வந்து கேட்டுட்டு ஒரு மணி நேரம் நான் கேட்பேன் உட்காந்து. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் சாங் கேட்பேன், அதுவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அதை கேட்கும்போது உண்மையாகவே ஏதோ எனக்கு தெரியாத ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால் நான் சாமி பாட்டை தான் அதிகமாக கேட்பேன். அதிகமானா சாய்பாபா சாங் தான் ஒன்று கேட்பேன், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ வந்து தவால போட்டு அதை வந்து பெரட்டி எடுக்கலாம். ஆயில் வந்து போடணும். இப்போ நம்ம வந்து சப்பாத்திக்கு எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான், அதே மாதிரி போட்டு கொஞ்சம் இதில் வந்து ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரொம்ப தீய வைக்கக்கூடாது, தீய வச்சிட்டோம்னா கண்டிப்பாக சாப்பிடவே முடியாது. இந்த மாதிரி நம்ம நல்லா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ரொம்ப ஆயிலியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப குறைவாகவும் இருக்கக்கூடாது. இதுக்கு ஃபுல்லாக வந்து நார்மலாக இருக்கணும். ஃபஸ்ட்டு டைம் செய்யும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு, அதே டைம் ஒரு டைம் பயமாகவும் இருந்துச்சு. ஐயோ இது ஏதாவது நல்லா இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, மாமியாரோட தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்திருந்தார். அவரும் ஒன்று சாப்பிட்டுட்டு போனார். கேட்டதுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொன்னார். ஆனால் அவர் வீடியோக்குள்ளே வர்றதுக்கு வந்து பிடிக்காது அவருக்கு. ஸோ அதனால் நான் வந்து அவரை கம்பல் பண்ணல. எனக்கு அவங்களுக்கு வீடியோவில் வர்றது பிடிக்கணுன்னா மட்டும்தான் நான் காட்டுவேன், இல்லைன்னா காட்டவே மாட்டேன். எனக்கு அது பிடிக்காது. பிடிக்காதவங்களை நம்மள கம்பல் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால் மட்டும்தான். யார் யாருக்கு வீடியோக்குள்ளே வரணும்னு தோணுதோ அவங்கள மட்டும்தான் நான் இது பண்ணுவேன். பாருங்கள், சுட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து மாமியார்கிட்ட டேஸ்ட் எடுத்துகிட்டு போய் காட்டலாம். என் ஹஸ்பண்ட்கிட்ட டேஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் நான் இப்போ சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் மாமியார்கிட்ட வந்து டேஸ்ட் பண்ணி கேட்க சொன்னால் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சாப்பிட்டுட்டு அவர் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஆமாம், இது ஒரு சாப்பாடு, இதை வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கப்புறம் சா நான் சாப்பிட்றேன் பாருங்க.
ஓகே, நைட்டு தான் செஞ்சு முடித்தேன். இப்போ நானும் ட்ரை பண்ணுறேன்.
இப்போது
சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய அம்மா செய்வாங்க தேங்காய் ஒபட்டு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோடய அம்மாவை அடம் பிடிச்சாச்சும் கே கேட்டு எனக்கு செய்ய வைப்பேன். ரொம்ப அழகாக செஞ்சு கொடுப்பாங்க. பட் எங்கள் அம்மா மாதிரி இல்லைனாலும் ஓரளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நான் எப்போ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணாலுமே சொதப்பல் ஏதோ ஒரு அளவுக்கு சொதப்பல் இருந்தாலுமே சாப்பிடும்போது அட்லீஸ்ட் வந்து டேஸ்ட் வைஸில் வந்து கொஞ்சம் சாக்ரிஃபைஸாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
எந்த ப்ராசஸ் எப்படி எல்லாமே பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன வீடியோ போடணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நானும் வீடியோ போடுவேன். ஓகே, பாய்.
இப்போ பாருங்கள், ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்றாரு. இது காலையில் சாப்பிட்டாங்க, ரொம்ப ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் செஞ்சது கரெக்டாக இல்லையான்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகேவா
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ப்ளீஸ். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.